तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
தேர்தலில் ஜெயிக்கணும், எதை சொல்லி வேணாலும் ஜெயிக்கணும். ஜெயித்த பிறகு இதெல்லாம் கேட்டா அவர் இந்தியாவுக்கு பிரதமரா இல்லை கொஞ்ச நாளைக்கு பீகாருக்கு பிரதமர்? அவன் என்ன சொல்றான்? இந்து, இந்தி, இந்தியா, இதான் ஆர்எஸ்எஸ். எதுக்கு முஸ்லீம்களுக்கெல்லாம் முகாம் அமைத்து கொடுக்கணும்னா எதுக்கு? அவங்க நிறைய புள்ள பெத்து போடுறதுக்கு தான். தமிழர்களுடைய உணவு பழக்கத்தை பழித்து பழைய சோறு திங்கிறவன் ஒரிசாவை தமிழனாளலாமா கேட்டது யாரு? இவரே குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு சட்டம் கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் சென்ற முறை திமுக வாக்குறுதி நடைமுறைப்படுத்தலையே.
படுத்தல.
மார்வாரிகள், பீகாரிகளை காட்டியும் ராஜஸ்தான் மார்வாரிகள், குஜராத்தி சேட்டுகள் சென்னையில ஏராளமா நிலச்சொத்துக்களை வாங்கி போட்டிருந்தாங்க. பீகாரினாலே கொலை பண்ணுவான்லாம் நம்ம சொல்லலை. உழைக்கிற மக்கள் அந்த முறையில பார்த்தா நம்முடைய
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் நிறுவனர் thozhar thiyagu நிகழ்வு இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பீகாரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இடையில வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில பிரதமர் modi பேசியிருக்கிறார், பொறுப்புல இருக்கிறவர் பேசியிருக்கார் இல்லையா? இதனுடைய நோக்கம் என்ன? தொடர்ந்து இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க? இது என்ன என்ன இலக்கை வச்சு பேசியிருக்காங்க?
நரேந்திர மோடிக்கும்
ம்
பாரதிய ஜனதா கட்சிக்கும்
ம்
சென்ற முறை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க கட்சிக்கு மட்டும் நானூறு இடங்களுக்கு மேல் கிடைக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டாங்க.
ம் ம்
அப்படி கிடைத்தால்தான் விருப்பப்படி மாற்றங்கள் செய்ய முடியும் என்பதுதான் அவங்க நிலைப்பாடு.
ம் மாற்றங்கள்ன்றது எதுல சொல்றீங்க நீங்க?
அவங்க இந்து ராஷ்டிரம்ங்கிற நோக்கத்தில் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய நூறாவது ஆண்டு, இருபத்தி அஞ்சாவது ஆண்டு, அதனால் அந்த அந்த ஆண்டில் இந்து ராஷ்டிரத்தை அறிவிக்கணும், இந்து ராஷ்டிரத்துக்குரிய பல நடவடிக்கைகளை மேற்கொள்ளணுங்கிறது அவங்க திட்டம்.
சரி சரி ம் ம் திட்டம். அதுக்கு நானூறு தேவை, அது நடக்கல.
நானூறு தேவை, அது நடக்கலை.
சரி.
அதாவது அவர்கள் கேட்ட கட்டளையை மக்கள் வழங்கலை.
ம் சரி.
மக்கள் வந்து அவங்களுக்கு ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்தாங்க.
ம்
அதுவும் வந்து மற்ற கட்சிகள் தயவோடு தான், அவங்களுக்குன்னு தனித்து பெரும்பான்மை கிடைக்கல பழைய தேர்தல்.
ம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பதோட முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், அது வந்து கொடு கிடைக்கல.
ம் ம்
ஆனாலும் தங்களுக்கு கிடைக்காத அந்த வெற்றியை கிடைத்ததா வைத்து கொண்டு அவங்க வேலைகளை செய்ய விரும்புகிறாங்க.
சரி.
அப்படி செய்ய விரும்பும் போது அவங்களுக்கு ரெண்டு விதமான நோக்கம் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய மற்ற கட்சிகள், தங்களுக்கு மாறுபட்டிருக்கக்கூடிய கட்சிகளை அவங்கள உடைக்கிறது, பிரித்தாளுவது, தங்களோட ஒரு சிலரை இணைத்து கொள்வது தங்களுடைய வேலைகளுக்கு, இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல்களுக்கு அந்நியமாகிறது.
ம் ம்
அண்மையில் நம்முடைய மாநில பாஜக தலைவராக இருந்தவர் அண்ணாமலை மோடியை பற்றி ஒரு உரை பேசியிருக்கிறார்.
சரி.
ரங்கராஜ் பாண்டே முன்னிலையில் ஆற்றிய உரை அது.
சரி.
அந்த உரையில் அவர் என்ன சொல்றாருன்னா, மோடியை உலகத் தலைவர்களோடு ஒப்பிடுறார். அவர் ஒப்பிடக்கூடிய தலைவர்களில் ஒருத்தர் சிங்கப்பூரை சேர்ந்த Lee Kuan Yew. Lee Kuan யூவை எந்த சூழலில் ஒப்பிடுறாருன்னா, லீ குவான் you காலப்போக்கில் என்னாச்சுன்னா, எதிர்கட்சிகள்லாம் இருக்கும், ஆனால் அந்த கட்சிகள் ஒருபோதும் லீ குவான் யூனுடைய அதிகாரத்திற்கு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வளரவே முடியாது. அவர்களை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிருவார்.
ம்.
கட்சிகள் இருக்கும், தடை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு சில இடங்கள் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், ஏதோ ஒரு சில நேரத்தில் பேச முடியும். மொத்தத்தில் கேட்டாலும் கேட்கலனாலும் லீ குவான் you தான் சிங்கப்பூரினுடைய சர்வாதிகாரியாக இருப்பார்.
சரி.
அதுபோல ஒரு ஏற்பாட்டை அவர் செஞ்சு வச்சுட்டார்.
ம்.
நமக்கு அதுதான் வரப்போகுது.
ஓ.
நம்ம விரும்பலாலும் விரும்பாவிட்டாலும் லீ குவான் யூவின் இடத்திற்கு narendra modi வரப்போகிறார்.
ம். வரப்போகிறார்.
ஆமாம், பாஜகவுக்கு தான் இங்கே ஒரே கட்சியாக இருக்கும்.
சரி.
இந்திய ஒன்றிய அரசாக இருக்கலாம், மாநில அரசுகளாக இருக்கலாம், இன்னும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகார பதவிகளாக இருக்கலாம். எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குதுன்னு பேருக்கு கொஞ்சம் அனுமதிக்கப்படும். ஆனால் மொத்தத்தில் ஒற்றை கட்சியினுடைய அதிகாரம் உள்ள ஒரு நாடாக இந்தியா மாற்றப்படும். நம்ம விரும்பி மாற்றணும்னு இல்லை, அதுதான் நல்லது, அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து அண்ணாமலையினுடைய பேச்சு. நீங்கள் வேணால் யூடியூப்பில் பார்க்கலாம். மோடியினுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அவரை பாராட்டி பேசுகிற பேச்சு, ரங்கராஜ பாண்டே முன்னிலையில் பேசுகிற பேச்சு. மோடியை பல தலைவர்களோடு ஒப்பிடுறார், மாசேத்தும் கூட ஒப்பிடுறார், இதோட ஒப்பிடுறார். யாரோடய ஒப்பிடலைன்னா காந்தியோடையும் நேருவோடையும் ஒப்பிடலை, பாக்கி எல்லாரோடையும் ஒப்பிட்டு பேசுகிறார். அதில் அவர் வந்து இந்த லீ குவான் யூவினுடைய உதாரணத்தை சொல்லி அப்படி தான் மாறப்போகுது, அதுதான் மாறி போட்டு. ஆக இதுதான் பாஜகவினுடைய திட்டம்.
சரி. ம்.
அவங்க வந்து கான்ஸ்டியூஷன்லாம் இருக்கும், அங்கே கூட கான்ஸ்டியூஷன் இருக்கு, சம்விதான் அப்படின்னு சொல்லி பேசிக்கலாம்.
இருக்கும். ம். ம். சரி.
ஆனால் சம்விதானக்குட்பட்டெல்லாம் நடக்காது. எப்படி சம்விதானம் உடைக்கணும், வளைக்கணும், திருத்தணும், மாற்றணும், அதில் இருக்கிற ஓட்டைகளுக்குள்ளே எப்படி நுழையணும் என்பதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு தெரியும்.
இந்த பீகார் மக்களுக்கு எதிராக அதான்.
இல்லை, எதுக்கு எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, இப்படி ஒன்றை சிங்கப்பூரில் அவர் செஞ்சதில் ஒரு தன்மை என்ன இருந்துச்சுன்னா, சிங்கப்பூர்ல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹேன் சீன இனத்தவர்,
ம்.
அடுத்தபடி மலாய்கள்,
ம்.
அப்புறம் நம்முடைய தமிழர்கள், இந்தியர்கள்ங்கிற பேர் இருக்கக்கூடிய தமிழர்கள், இவங்க வெறும் ஆறு விழுக்காடு தான்.
ம். ம்.
ஆனால் இந்த எல்லா இனங்களுக்கும் இடையில் சமத்துவத்தை அவர் உறுதி செய்தார்.
சரி. ம்.
இவங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கணும், இவங்களுக்கு ஒரு வசதினா அவங்களுக்கு ஒரு வசதி கிடைக்கணும்.
ம். ம்.
இன வெறுப்பை யாரும் தூண்டக்கூடாது.
சரி.
இனத்தை வெறுத்து ஒரு இனத்தின் மீது வெறுப்பு முன்றவாறு யார் பேசினாலும் அவர்களுக்கு சிறை தண்டனை உண்டு, தண்டனை உண்டு.
ம். சரி.
ஆக இவர் இனங்களுக்கிடையில் நட்பையும் நேசத்தையும் வளர்த்து லீ குவான் you அதற்கு ஒரு தலைவராக வளர்ந்தார்.
ம்.
நீங்க லீ குவான் யூக்கு பிறகு அந்த பதவிக்கு அந்த நாட்டினுடைய அயலுறவுத்துறை அமைச்சராக ஒரு தமிழர் வர்றார், பிரதமராக ஒரு தமிழர் வர்றார், பல முக்கிய பதவிகளில் வர்றாங்க.
ம். ம். ம்.
தமிழர்கள் யாருக்கும் நாம் இந்த சிங்கப்பூரில் பாகுபாடாக நடத்தப்படுகிறோங்கிற குற்றச்சாட்டு கிடையாது,
சரி சரி.
இல்லையா? இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுக்கு தமிழ் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
எல்லா விதத்திலையும் அவங்க மற்றவங்களை போல தான் இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு மேலே சில குறைகள் இருக்கலாம், அது வேறு செய்தி.
ம்.
இது நேர் மாறாக இங்கே modi எதை நம்பி இருக்கிறார்னா, இனங்களுக்கிடையில் வெறுப்பை மூட்டுவது, சண்டையை மூட்டுவது,
சரி.
மதங்களுக்கிடையிலான மோதல், சாதிகளுக்கிடையிலான மோதல்,
ம். ம்.
தேசிய இனங்களுக்கு இடையிலான வெறுப்பு மோதல், இதைத்தான் சார்ந்து தன்னுடைய அதிகாரத்தை இவர் நிறுவ விரும்புகிறார்.
ம். சரி. ம்.
எப்படி உத்தரப்பிரதேசத்துல
ம்.
யோகேந்திர, அவன் பேர் என்னங்க இப்ப அந்த யோகி யோகி ஆதித்யநாத் எப்படி வெற்றி பெற்றார் தேர்தலில்?
யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத்
தெளிவாக சொன்னார். இந்த நம்ம மக்கள் தொகையில எண்பது விழுக்காடு இந்துக்கள், இருபது விழுக்காடு இந்து அல்லாதவர்கள், பெரும்பாலும் முஸ்லீம்கள்.
ம். சரி சரி. ம்.
எங்க பாஜக இந்த இந்துக்களை பாதுகாக்கணும்னு சொல்லுது.
ம். சரி. ம்.
இந்த மற்றவர்கள் கட்சி நடத்துறவங்க அவங்களே இந்துவா கூட இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், எந்த எந்த மதமாகவும் இருக்கலாம்.
ம். சரி. ம்.
ஆனால் அவர்கள் முஸ்லீம்களை பாதுகாக்கணும்னு நிற்கிறாங்க.
ம்.
எண்பது சதவீதமா இருபது சதவீதமா
ம். சரி. மெஜாரிட்டியா மைனாரிட்டியா?
இந்துக்களுக்கு பாதுகாப்பா இல்லை இந்துக்களுக்கு ஆபத்தை வரவழைப்பதா?
சரி.
இதை முழக்கமா வச்சுதான் அவர் தேர்தலில் பெரியதொரு வெற்றியை பெற்றார், ரெண்டாவது முறையும் பெற்றார்.
நான் புரிதலுக்காக கேட்கிறேன் தோழர், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவுன்றது இந்திய எதிர்ப்பு நிலைப்பாடு அப்படின்ற மாதிரி.
அப்படிதான் அவங்க புரிதல் அதுதான்.
ஆ சரி சரி.
இது வந்து ஒரு கடைநிலை தொண்டர், ஒரு மேடை பேச்சாளர், நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி ஒரு சந்து முனை சிந்துபாடி பேசுற பேச்சு இல்லை இது.
ம். மூன்றாம் தர பேச்சாளர் ம். கிடையாது. ம்.
நேரடியாக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பேசுகிற பேச்சு.
ஒரு பொது தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போய் அங்கு ஏற்கனவே நடந்த வகுப்பு கலவரங்களுக்கான அடிப்படையை வைத்துக்கொண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு ஏற்படுத்தி பேசிய காரணத்திற்காக தேர்தல் ஆணையம் அமித்ஷாவின் கூட்டங்களுக்கு தடை விதிச்சது.
சரி.
சரி, அப்பெல்லாம் சரி.
ம் ம்
இப்ப கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராஜஸ்தான்ல போய் பேசினார் பாருங்க.
ம் ம்
இவங்க சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி முஸ்லிம்கள் கையில கொடுக்க போறாங்க.
ம்
எதுக்கு முஸ்லிம்களுக்கெல்லாம் முகாம் அமைத்து கொடுக்கணும்னா எதுக்கு? அவங்க நிறைய புள்ள பெத்து போடுறதுக்கு தான், மக்கள் தொகையினுடைய வீதத்தை மாற்றுவதற்கா அப்படிலாம் பேசுறாங்க பாருங்க.
ம்
இதை தேர்தல் ஆணையமே என்ன சொன்னிச்சுன்னா இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிச்சு. ஆனா தடை செய்ய மறுத்துச்சு, நடவடிக்கை எடுக்க மறுத்துச்சு.
ஓ
காங்கிரஸ் இதை பற்றி முறைப்பாடு செஞ்சாங்க தேர்தல் ஆணையத்திற்கு.
ம்
பிரதமர் இப்படி பேசுறாருன்னு. பிரதமர் இப்படி பேசலையேன்னு சொல்லல ஆணையம், பேசக்கூடாது, தடை செய்யல.
பேசக்கூடாது, ஆனா தடை செய்யல, தவறுன்னு சொல்லல,
பேசின பேசினாருங்கிற அந்த உண்மையை மறுக்க முடியல. ஏன்னா அது எல்லா ஊடகங்களையும் வந்துச்சு, எல்லாரும் நம்ம பார்த்தோம், பேசியிருக்கோம்.
மறுக்க முடியல. சரி, நம்மளே பேசியிருக்கோம் அதை பத்தி எல்லாம்.
பல இடங்கள்ல அவர் போய் பேசினார். அங்க மட்டும் இல்லை, ஆந்திராவில் போய் பேசினார், மற்ற இடங்கள்ல பேசினார்.
சரி. ம் ம்
இதே போல இன்னொன்று, இந்த எந்த பகுதியில போய் நீங்க தேர்தல் பரப்புரை செய்றீங்களோ அங்க இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது. இப்ப நீங்க பீகாரை சொல்றீங்க.
சரி.
சென்ற முறை ஒரிசாவில் மாநில சட்டப்பேரவைக்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெற்றது.
சரி.
அங்கே ஏற்கனவே அந்த நவீன் பட்நாயக்கு தொடர்ச்சியாக அவங்க தந்தையினுடைய வழியில தொடர்ந்து முதல்வராக இருக்கிறாரு. அவங்க அங்கே கட்சி அதிகமாக வெற்றி பெறுது. பாஜகவுடைய கூட்டணியில இருந்தாங்க கடந்த காலத்தில். ஆனால் இந்த முறை என்ன பண்ணுச்சு, நாங்கள் ஆட்சி பிடிக்கணும்னு பாஜக குறி வச்சிச்சு. அதுக்காக அவருக்கு எதிரான பரப்புரைகள் செஞ்சாங்க. யாருக்கு? நவீன் பட்நாயக்குக்கு எதிராக, பிஜு ஜனதா தளத்துக்கு எதிராக.
ம்
நவீன் பட்நாயக்குக்கு முதல் உதவியாளராக ஒரு தமிழர் இருந்தார். அவர் பேர் பாண்டியன்னு பேர். இந்த பாண்டியன் அங்க செல்வாக்கோட இருக்கிறாரு. இவர் தான் வந்து நவீன் பட்நாயக் ஆலோசனை சொல்றாரு. அவர் அந்த ஒரிசா பெண்ணையே திருமணம் பண்ணி இருக்கிறாரு. அவருடைய நல்ல நிர்வாகத்தினால இவர் பிஜு பட்நாயக் அதிகம், நவீன் பட்நாயக் அதிகம் இயங்க முடியலனாலும் இவர் ஓடி ஆடி உழைத்து இயங்கி அந்த மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கும் ஆதரவும் அவருக்கு இருந்துச்சு. இது ஒருவேளை இவர் தான் வாரிசா வருவாரோ நவீன் பட்நாயக்கிற அளவுக்கு மக்களிடம் பேச்சு இருந்துச்சு. இதை வைத்துக்கொண்டு ஒரிசாவை தமிழன் ஆளலாமா? இந்தியர்கள்லாம் அவரை பார்க்கல.
ஒரிசாவை தமிழன் ஆளலாமா கேட்டது யாரு? amit shah கேட்டார்.
சரி.
பாண்டியன் ஒரு தமிழர் என்பதற்காக தமிழர்களுடைய உணவு பழக்கத்தை பழித்து கார்ட்டூன் போட்டாங்க.
ம்
பழைய சோறு திங்கிறவன் அப்படின்னு சொல்லி, ஒரிசாக்காரன் இல்லை இவன் பழைய சோறு திங்கிற தமிழன். தமிழன் என்ற வெறுப்பு, தமிழ் பண்பாட்டின் மீது வெறுப்பை பரப்புனாங்க. ஏன்னா எதை செய்தாவது அதிகாரத்தை பிடிக்கும்.
ம்
ஒரிசாவில் அந்த பேச்சு பேசினாங்க.
ம்
இங்கே வந்தார் அண்ணாமலையினுடைய அந்த என் மக்கள் என் என் பயணம் தொடங்கி வச்சு பேசும்போது ராமநாதபுரத்தில் என்ன பேசினார்?
என் பயணம் ம்
இலங்கையில் இன அழிப்பு நடைபெற்றது. அவர் சொன்ன இந்தி வார்த்தைக்கு அதுதானாங்கிறத ஹிந்து ஆராய்ச்சி பண்ணி எடுத்தாங்க. இவர் எப்படா இவர் போய் பேசுவாரா? இன அழிப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தினால் அதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும்? இந்திரா காந்தி எண்பத்தி மூணுல சொன்னாங்க. ஆனா இன அழிப்பு ஆக்கு ஆளாகிற ஒரு தேசம் விடுதலை பெறுவதற்கான உரிமை தானாவே வந்துடும், வேற காரணமே இல்லைனாலும்.
சரி.
ஆனா அவங்க விடுதலையை ஆதரிக்கலை, தமிழீழ விடுதலையை அவங்க ஆதரிக்கலை.
ம்
இப்போ ஒரு இன அழிப்புன்னு பேசுறார். தொடர்ந்து வாஜ்பாய் தலைமை அமைச்சராக இருக்கும்போது அல்லது இவங்க எதிர்கட்சி தரப்புல இருக்கும்போது பல தீர்மானங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் வந்தபோது எந்த இடத்துலையும் பாஜக அது இன அழிப்புன்னு சொல்லலை.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் ராஜபக்சே கூப்பிட்டு தான் modi பதவி ஏற்கும் போது அவர் தான் வெளியிலிருந்து விருந்தினராக கூப்பிட்டாரு. இந்த கூட்டணியில் இருந்த வைகோவே அதை எதிர்த்து டெல்லியில் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணார்.
சரி. ம்
அப்போ இவரான அந்த மேடையில் இன அழிப்புன்னே பேசுகிறார்.
சரி.
இன அழிப்புக்கு துணை போனார். என்ன நம்ம பேசுகிறோமே, அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய பொருள் என்ன, இதை பற்றிலாம் கவலைப்படாமல் பேசினார்.
ம் ம்
அதனுடைய விளைவு என்ன? உங்களுக்கு தேர்தலில் ஜெயிக்கணும், எதை சொல்லி வேணாலும் ஜெயிக்கலாம்.
சரி.
ஜெயித்த பிறகு இதெல்லாம் கேட்டால் அதுக்கெல்லாம் நான் வேற அர்த்தத்தில் சொன்னேன் ஏதோ ஒன்று சொல்லுவார், பதிலே சொல்ல மாட்டேன். யார் போய் அவங்கள்ட்ட எல்லாம் சட்டையை பிடிச்சி யார் கேட்க போகிறாங்க?
கேட்கறது சரி.
ஒன்றும் கிடையாது இல்லை. அதுதான் இதுதான் வந்து நீங்கள் சொல்கிறீங்களா, இந்த அடிப்படையில் தான் இப்போ என்ன செய்கிறாரு பீகாரில் போய், தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள், தமிழர்கள் தாக்கப்படுறாங்கன்னு ஒரு கட்டத்தில் சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் திமுகவினர் தாக்குகிறார்.
ம் திமுகவினர் தாக்குகிறார்
ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு வழக்கை கூட எடுத்துக்காட்ட வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி அவருக்கு இல்லை.
பிரதமருக்கு
பிரதமர் பேசுகிறார், நாட்டினுடைய தலைமை அமைச்சர். அவர் இந்தியாவுக்கு பிரதமரா இல்லை கொஞ்ச நாளைக்கு பீகாருக்கு பிரதமரா? தமிழர்களுக்கு அவர் தானே பிரதமர்.
சரி. ம் ம் ம்
தமிழ்நாட்டிலேயே அவன் கட்சி இயங்குது இல்லை.
இதுதான் வந்து அடிப்படை காரணம்.
இது என்ன விளைவை ஏற்படுத்தும் தோழர் இப்படி பேசுறது?
விளைவை ஏற்படுத்தும்னா நம்ம புரிஞ்சுக்கிடணும், இந்த இந்தியாங்கிறது அவன் இந்திக்காரனுக்கானது.
தமிழ்நாட்டுல
அவன் என்ன சொல்றான்? இந்து, இந்தி, இந்தியா, இதான் ஆர்எஸ்எஸ் கொள்கை.
ஹிந்து, இந்தி, இந்தியா.
இந்தியா இதானே.
சரி, ம்
இப்போ நமக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற கொள்கைக்கு நம்ம வந்து சேரணும்.
ம் நம்ம சரி.
ஆமாம், நம்ம வந்து சேராமல் இருக்கோங்கிறத அவர் நினைவுபடுத்துறார்.
ம் ம் நினைவுபடுத்துறாரு. எச்சரிக்கை மணி இது.
ஆமாம் ஆமாம், நமக்குன்னு தமிழ்நாடு தமிழர் இருக்கேங்கிறது பெரியார் கொடுத்த முழக்கம்.
ம் ம்
நம்ம மொழி, நம்ம இனம், நம்ம நாடு. இதுக்கு போட்டியாக அவங்க கொண்டு வந்து ஒன்றை திணிக்கிறாங்க.
ம்
அதனால எதிர்ப்பு வரும். இப்போ இவரே குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு சட்டம் கொண்டு வந்தார். பல மாநிலத்தில் இருக்கு. தமிழ்நாட்டில் சென்ற முறை சட்டமன்ற தேர்தலின் போது திமுக வாக்கு கொடுத்துச்சு,
கொடுத்தாங்க இல்லையா? ம் ம் படுத்தலை.
நடைமுறைப்படுத்தலையே,
ம்
கணக்கு வழக்கே இல்லையே.
ம்
இந்த ஓ பன்னீர்செல்வம் அமைச்சராக இருக்கும்போது என்ன பண்ணாரு? நீ தமிழ் கற்றுக்காட்டியும் பரவாயில்ல, வேலையில சேர்ந்துக்கிட்டு கத்துக்கலாம்னு சொல்லி கொடுத்தார்.
தமிழ் கத்துக்கலாம். ஆமா. ம்
இதுக்கு என்ன அர்த்தம்? இங்க என்ன தாராளமாக வேலை கிடைக்குதா? யாருக்கு வேணாலும் வேலை கொடுக்கலாங்கிறதுக்கு. இது மொழி வழி மாநிலம்னு அமைத்த பிறகு அதனுடைய பொருள் என்ன? தமிழ்நாடு தமிழர் தாயகம்னு பொருள். ஹோம்லேண்ட் ஆஃப் தமிழ்ஸ்.
ம்
இதுக்கு ஒப்புக்கொண்டு தான் இதற்கு கீழ்ப்பட்டது தான் மற்றது எல்லாம். இந்திய ஒற்றுமையோ மற்றவர்கள் இங்கே வந்து இருக்கிறதோ எல்லாம் அதுக்கு உட்பட்டது தான். நான் அப்பையிலேருந்து சொல்கிறேன், இந்த சிஐஏ கொண்டு வரப்பட்டவங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தாங்க, என்பிஆர் நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் கொண்டு வந்தாங்க. இப்போ நமக்கு பீகாரில் நடந்த நடத்தப்பட்ட அந்த எஸ்ஐஆர் எனப்படுகிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம்.
ம் ம்
இந்த திருத்தத்தின் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா குடியுரிமை பற்றி பேசினாங்க. இப்போ கூட ஒன்று நடக்குது. என்ன நடக்குதுன்னா, மாநிலங்கள் ஆட்சி புலங்கள், ஒன்றிய புலங்கள், அதாவது யூனியன் டெரிட்டரிஸ் உட்பட மொத்தம் பன்னிரண்டு இடங்களில் இந்த இது நடக்குது. முதல் கட்டம் பீகாரில் நடந்துச்சு, இப்போ இது ரெண்டாவது கட்டம். தமிழ்நாடு, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, இன்னும் சில இடங்கள்ல கேரளா, இதில் நடக்குது.
இந்த எஸ்ஐஆர் நீங்க சொல்றீங்க இல்லையா?
இப்போ நடக்க போகிற எஸ்ஐஆர்
எஸ்ஐஆர் இல்ல தோழர், அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம அது உள்ள போகிறதுக்கு முன்னாடி இங்க வட மாநிலத்தை சார்ந்தவர்கள், குறிப்பா பீகாரை சார்ந்தவர்கள் எப்படி இருக்காங்க தோழர்? அதை நம்ம சொல்லிடுவோம். எப்படி இருக்காங்க தமிழர்கள்?
ரெண்டு விதமாக இருக்குதுங்க. ஒன்று, மார்வாரிகள், பீகாரிகளை காட்டிலும் ராஜஸ்தான் மார்வாரிகள், குஜராத்தி சேட்டுகள் சென்னையில் ஏராளமாக நிலச்சொத்துக்களை வாங்கி போட்டிருக்கிறாங்க, தொழில்கள் நடத்துகிறாங்க, நிறைய அடுக்குமாடி கட்டடங்கள் அவங்களுக்கு சொந்தமாக இருக்குது.
ஓ,
இது இது ஒரு வகையில் போய்கிட்டு இருக்கு.
இது ஒரு வகை.
இன்னொரு வகை என்னன்னா, வேலை தேடி வர்றாங்க, கூலிக்காக வர்றாங்க, ஏராளமாக வர்றாங்க.
வராங்க. ம்
இவங்க இந்த தொழிற்சங்கம் நடத்தி கூட்டு பேரம் செய்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஊதியம், இப்போ ஒரு கட்டட தொழிலாளர்கள்னா கட்டட தொழிலாளர்கள் கண் நீண்ட காலம் போராடி அமைப்பாய் திரண்டு போராடி எங்களுக்கு இவ்வளவு ஊதியம், இவ்வளவு வேலை நேரம் என்றெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
ம்
இதை பூரா உடைச்சு கலைச்சிடுறாங்க.
ஓ
குறைந்த கூலிக்கு வேலைக்கு வர தயாராக இருக்காங்க.
ம்
அவங்க இவங்களோட சேர்றதில்ல, சங்கமாக சேர்றதில்ல. இயல்பாக மொழி மற்ற பண்பாடெல்லாம் சிரமங்கள் இருக்கிறதுனால நிச்சயமாக அவங்க விலகி நிற்கிறாங்க.
சிக்கல் இருக்கு, புரிதல் இருக்கு, பாதுகாப்பா இருக்காங்களா?
அவங்கள பயன்படுத்தி அவங்க பாதுகாப்பாக இருக்காங்க. நமக்கு யாரையும் தாக்கணும், விரட்டணும், அவங்க மேலே பொய் வழக்கு போடணும், இதெல்லாம் ஆசை இல்லை.
கிடையாது.
இப்போ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை வந்து மோதல்னு சொல்லி கொலை செய்த போது நம்ம அதை கண்டித்தோம்.
ம்
உண்மையில் மோதல் நடக்கலை. அவன் திருடன்னா தமிழன் திருட மாட்டானா, வேற ஜாதிக்காரன் வேற இனத்துக்காரன் திருட மாட்டானா? யாரு திருடினாலும் திருடன் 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 தான், கொலை செய்கிறவன் கொலைகாரன் தான்.
திருடன் திருடன் தான், திருடன் தான். சரி,
அதனால் அவனை பீகாரினாலே கொலை பண்ணுவான்லாம் நம்ம சொல்லலை.
சொல்லல. சரி சரி சரி.
அந்த மாதிரி நம்ம இன வெறுப்பை வளர்க்கலை. அவங்க உழைக்கிற மக்கள் அந்த முறையில் பார்த்தா நம்முடைய சகோதரர்கள்.
சகோதரர்கள். சரி, நன்றிங்க ஐயா.
நன்றி.